இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
அவங்க நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, இவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான், ஐயோ இதெல்லாம் போய் விட்டுருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மீன் இதெல்லாம் நான் ரிஜெக்ட் பண்ணலாம். They should understand one thing, பண்ண முடியாமல் போச்சு, இழந்திருக்கேன், அதுக்கு சில காரணங்கள் இருந்திருக்கு, ரிஜெக்ட் கிடையாது. நம்ம அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கன்னு சொல்லவே இல்லையே, ஏன் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
தெரிஞ்சு Shankar சார் எடுத்த படங்களே ரொம்ப ஒரு ஷார்ட் டைம்ல எடுத்த படம் Nanban.
8 மாதம் ஆக்சுவலி அது 6.5 மாதத்தை முடிஞ்சிருக்கணும், 1.5 மாதம் என்னால் தான் போச்சு. ஷேவ் பண்ணுறது சரி, ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஷேவ் பண்ணுறதோட நம்ம போகும்போது டைம் சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஷேவ் பண்ணிட்டு போயிடுறேன். போகிறேன், Shankar சார் டக்குன்னு எங்களை பார்த்துட்டு அப்படியே ஆஃப் ஆகிட்டார், பிளாக் ஆகிட்டார். என்ன srikanth பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு. என்ன சார் ஆச்சு அப்படின்னா, என்ன srikanth நீங்கள் இவ்வளோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், இவ்வளோ மெச்சூர்ட் பர்சன், நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு பயங்கர பயங்கர he was very upset, very angry. I have never seen Shankar sir like that ever. I was shattered. என்னடா அது, எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் தண்ணி வந்துச்சு. என்னடா அது, எல்லா ஸ்கெட்யூல் போயிடும், லாஸ்.
அது மேட்ச் பண்ண முடியாதுல்ல எதுவுமே அந்த இது.
அண்ணெல்லாம் அதுக்கப்புறம் அண்ணெல்லாம் ஃபோன் பண்ணாரு, என்ன குக்கு செஞ்சுட்ட போல் இருக்கு அப்படின்னாரு. Loss 90 lakhs in that movie, 90 lakhs மொத்த சம்பளம் எனக்கு வந்துருச்சு. அந்த சம்பளத்தையும் நான் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு முட்டாள்லாம் யாராவது இருப்பானா? தான்.
So this is your 22nd year in Tamil cinema.
After release it's actually 24 years I've done.
After okay
2000 was the year in which 2000, yeah, 2000 எண்டில் தான் நான் வந்து ரோஜா கூட்டத்துக்கு செலக்ட் ஆகியிருந்தேன்.
சரி,
2001 தான் டெக்னிக்கலாக வந்து அனௌன்ஸ் பண்ணது. 2002 ரிலீஸ் வந்து யா Feb 22, 2002.
ரிலீஸ் ஆனது 2002.
அப்படி பார்த்தா yeah 22 years,
அப்பா, so அப்போ உங்கள் கணக்கு எப்படி பார்த்தா அடுத்த வருஷம் it's like 25 years.
25 years yeah cinema.
Okay, ஆமாம் ஆமாம்.
Time போனதே தெரியல, சடன்லி ரொம்ப வேகமாக அடித்த மாதிரி தெரியுது.
உங்களுக்கு எப்படி இருக்குது? ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன மாதிரி இருக்கா?
I think கலாட்டா நேயர்கள்லாம் வந்து அதுக்கு ஒத்துப்பாங்க. எனிவேஸ், வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் கலாட்டா நேயர்கள் அனைவருக்கும். 25 years, time flies. திடீர்னு வயசாயிடுச்சோ அப்படின்ற ஒரு அந்த விஷயத்தை பார்க்கும்போது தான். இப்போ நீங்கள் யாராவது திடீர்னு கேட்கும்போது தான் 22 வயசு, 22 வருஷம் நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கீங்கன்னு சொல்லும்போது it actually hits.
Okay, இன்னும் சில பேர் சொல்லுவாங்க சார் நான் உங்களை சின்ன வயசுல பார்த்தேன், நான் ஸ்கூல் படிக்கும்.
அதெல்லாம் நிறைய பேர் கொடுமைப்படுத்திருக்காங்க.
வெரி ரீசெண்ட்லி I think உங்களுடைய கலாட்டா இன்டர்வியூ வந்து பயங்கர வைரலாக இருந்துச்சு. நல்ல நல்ல படங்கள், சில படங்கள்லாம் வந்துச்சு, பட் சம் அன்ஃபார்ச்சுனேட் ரீசன்ஸ் அந்த படங்கள்லாம் நடக்கல. பீட் ஒரு நான் கடவுள் போல படங்கள்.
பட் நீங்கள் சொன்ன விஷயத்த அது சில பேர் இருக்காங்க, அதுக்குன்னே ஒரு வேலையை பார்ப்பாங்க.
ம்
ஏன்னா அவங்களோட தாட் ப்ராசஸே ரொம்ப நெகட்டிவாகவே இருக்கும்.
Okay.
But the problem is அவங்களுக்கு தெரியாது, it is only going to be என்ன barking at the wrong tree. ஏன்னா நான் சோஷியல் மீடியாவில் கிடையாது. அவங்க என்ன தான் கத்தி என்ன தான் ட்ரால் பண்ணாங்க எனக்கு ஒன்றுமே அது தெரியாது.
ஆ ஆ
I won't even hear. So it doesn't affect. அதனால தான் I kept myself. ஏன்னா நான் வெரி இம்பல்சிவ் கை. சி, அவங்க நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க, இவ்வளோ பெரிய முட்டாளாக இருப்பான், ஐயோ இதெல்லாம் போய் விட்டுருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. ஐ மீன் இதெல்லாம் நான் ரிஜெக்ட் பண்ணேன். They should understand one thing, பண்ண முடியாமல் போச்சு, இழந்திருக்கேன், அதுக்கு சில காரணங்கள் இருந்திருக்கு, ரிஜெக்ட் கிடையாது. நம்ம அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கன்னு சொல்லவே இல்லையே, ஏன் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
ஓகே, நிறைய பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, அது ஒரு ரொம்ப ராங்கான டெசிஷன், இந்த படத்தெல்லாம் விட்டுட்டு அவர் இந்த படம் பண்ணியிருக்காரு.
See, they don't understand one thing. There are choices you have to make. You have to let go. See, இப்போ எனக்கு ஒரு நம்பியார் இருக்கும்போது என்னோட காசு அதில் இருக்குது. இன்னொரு படத்தை ரைட்ஸும் தெலுங்கு படத்தோட ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அப்போ ஒரு பிச்சைக்காரன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் unfortunately I don't have the money. So விரலுக்கேற்ற வீக்கம், என்கிட்ட எவ்வளோ காசு இருக்கோ அதில் தானே பண்ண முடியும்.
ம்.
நான் வெளியில் திருப்பி கடன் வாங்கி பண்ணுறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை.
ஓகே ஓகே ஸோ யோபன், நீங்க ரெடியா இருந்தீங்களா? என்ன வேணா பண்ணலாம் சினிமாக்காக, அந்த கேரக்டருக்காக என்ன வேணா பண்ணலாம்னு ரெடியா இருந்தீங்களா அந்த டைம்ல?
எனக்கு ஆக்சுவலி அது ஆக்சுவலி ரொம்ப ஊண்டிங்காக இருந்துச்சு. அசிஸ்டன்ட் ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து மிஸ்ஃபிட்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. அவர் சொன்ன உடனே அது பயங்கர ட்ரிகர் ஆச்சு. நான் சொன்னேன், எனக்கு காசு கூட கொடுக்கலாம் பரவாயில்ல, நான் பண்ணுறேன், எப்படி சொல்லிட்டாங்க நான் மாற்றி காட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். The reason is the mistake is my side. நான் டைப் காஸ்ட் ஆகியிருக்கேன். I'm let type cast, I've done stereotype work and ரொம்ப கிளீஷியாவாக இருந்திருக்கு எல்லாமே. அண்ட் என்னை மாற்றி காட்டல, என்ன மாற்றி காட்டுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கிடைக்கல.
உங்களுக்கு அது எப்பயுமே
So they don't know that part. So கிடைக்கும் போது I will give an opportunity. So director makes lot of difference. So Sashi sir makes lot of difference in what he gave me that challenge. அவர் ஒரு வேளை எனக்கு வந்து ஊசி குத்துறதுக்காக தான் சொன்னாருன்னு கூட எனக்கு சந்தேகம் இருக்குது. Is capable of.
Okay okay. So இதை தொடர்ந்து இதுக்கப்புறம் அந்த Nanban ஒரு பெரிய சேஞ்சா இருந்தது இல்லை உங்களுக்கு? அது ஒரு உங்களோட கரியர் வைஸ் அது ஒரு அப்லிஃப்ட்னு சொல்லுவீங்களா, இல்லைன்னா அதை திரும்ப ஒரே மாதிரியான?
No, எனக்கு இல்லை ஒரு milestone, but as a film that didn't do anything drastically for me. It didn't make any remarkable change for me at all.
exactly.
But doesn't mean that it wouldn't have. It did for others, maybe. But I don't know why for me it didn't. எனக்கு அதான் புரியவே இல்லை. I used to think about it and say, wow, such a big, nice film. Why God, what's happening? அப்படின்னுவேன். Why I didn't get the result of the same அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
I enjoyed Drohi a lot.
Ah.
But I was not satisfied with the climax, but it happens. But it's a good movie. என்னை சுதா அவங்க காட்டினது விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது. I think ஒரு பெண்ணோட பார்வையில் ஆண் இன்னும் அழகாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. I think I enjoy looking at myself only in Drohi.
Oh.
I honestly say, I tell that.
சொன்ன மாதிரி இப்போ Nanban ஒரு படமா ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் படமா இருக்கு. அந்த டைம்ல அதோட ஒரு அந்த ஒரு ரிசீவ் எப்படி இருந்துச்சு அந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல?
Oh, lot of buzz, lot of hype everywhere you go. அதெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. You feel very nice. And next you're also sharing screen with நம்ம இளைய தளபதி, and you have my good friend Jeeva was there, Sathyaraj sir, S.J. Suryah sir, Shankar sir.
What more can you ask for? The best of best are there in that.
ம் ம்
Everything is so disciplined, so organised. Shankar sir வந்து மெட்டிகுலஸ். நீ ஃபஸ்ட் டைம் போகும்போதே வந்து அவரோட காம்பில் வந்து, அதாவது உங்ககிட்ட இல்லாத ஃபோட்டோஸ் கூட இருக்கும்.
ம்.
ஸோ அப்படி ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ஓ ஓ ஓ.
வந்து எந்த லுக் என்ன எடுக்கலாம், ஸோ இதுக்கு என்ன ஆளை ஹேர் ஸ்டைலிஸ்ட் கூப்பிடலாம். பாம்பேலேருந்து ஒருத்தர் வருவார், ஃப்ளை பண்ணிட்டு வந்துட்டு அவர் முடி வெட்ட போகிறாரு. நினச்சேன், வா என்ன அதிர்ஷ்டக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிலாம் இருக்கும். அண்ட் the very organised. ஒவ்வொருத்தரும் கோல்டு மெடலிஸ்ட் அங்கே. அதில் ஒருத்தர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் நேஷனல் அவார்ட்லாம் வின் பண்ணியிருக்காரு, அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம்.
ம் ம்.
You know kind of people there, very disciplined. நீங்கள் எந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் வேணால் கேளுங்க, மொத்த ஸ்கிரிப்டோட டைலாக்ஸ் எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அடுத்த நாள் என்ன ஷூட்டு என்ன ஷாட் எல்லாம் தெரியும் அவங்களுக்கு. See, they're so well groomed.
Okay okay.
அதான் when they work with such a good senior, they will get to learn. அவர் நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு.
சரி சரி.
And he is also groomed such people.
கண்டிப்பா. இன்ஃபேக்ட் எனக்கு தெரிஞ்சு Shankar சார் எடுத்த படங்களே ரொம்ப ஒரு ஷார்ட் டைம்ல எடுத்த படம் NANBAN.
8 மாதம்.
8 மாசம். அதுவே அவருக்கு அவரோட ஒர்க்ல
ஆக்சுவலி அது 6.5 மாதத்தை முடிஞ்சிருக்கணும். 1.5 மாதம் என்னால் தான் போச்சு.
எதனால?
ஒரு நாள் எனக்கு ஒரு அசோசியேட்டு, தாராளம் சொல்லலாம், அவரோட அசோசியேட் ஒருத்தர் காலையில் என்ன சொல்லி, நான் தாய்லாண்ட்லேருந்து ரீச் ஆகிறேன் ஒரு இன்னொரு படத்துலேருந்து.
ஆ.
சார் மீசை சார் எந்த போர்ஷன் சார், காலேஜ் போர்ஷனா இந்த போர்ஷனா? ஏன்னா காலேஜ் போர்ஷன்னா மீசை எடுக்கணும்,
ம்.
இப்போனா தாடி இருக்கணும்.
ம்.
தாடி எடுத்தோன்னா மினிமம் 21 நாள் ஆகும் திருப்பி எனக்கு அந்த தாடி முடி எல்லாம் வளர்கிறதுக்கு. ஏன்னா க்ளீன் ஷேவ் 1 மந்த் வச்சுப்போம். கேட்குறேன், அவர் ஸ்பெசிஃபிக்காக காலேஜ் போர்ஷன் சொல்கிறார்.
ஆ.
ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஓகே சார் அப்படின்றேன். ஷேவ் பண்ணுறதுக்கு சரி ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஷேவ் பண்ணுறதோட நம்ம போகும்போது டைம் சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஷேவ் பண்ணிட்டு போயிடுறேன்.
ம். ம்.
போகிறேன், Shankar சார் டக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு அப்படியே ஆஃப் ஆகிட்டார், பிளாக். என்ன srikanth பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு. என்ன சார் ஆச்சு அப்படின்னா, என்ன srikanth நீங்கள் இவ்வளோ ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட், இவ்வளோ மெச்சூர்ட் பர்சன், நீங்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு பயங்கர பயங்கர he was very upset, very angry. I have never seen Shankar sir like that ever. I was shattered. என்னடா அது, எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் தண்ணி வந்துருச்சு. என்னடா அது நம்மளை பார்த்து இப்படிலாம் சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், ஒரு டிசிப்ளின் ஆர்டிஸ்ட் நீ, I never expected this from you, you disappoint me, I so dejected. என்ன ரீசன்னா அவர் சொல்கிறார், இன்னைக்கு வந்து இந்த முதல் தாடி போர்ஷன் இருக்குது அப்படின்னாரு. யார் சொன்னாங்க? நான் அந்த பக்கம் பார்க்குறேன்ன்றார் அந்த ஆள். அதே அந்த ஆள் உருட்டிடுவார்.
ஓ.
நோ ரியாலிட்டி செக் என்னன்னா, the person requested not to tell and he is arguing there saying, இல்லை சார் எனக்கு தெரியும் சார், அவர் அங்கே போய் நான் சொல்லவே இல்லை சார், எல்லாம் மூஞ்சிக்கு நேரா பொய் சொல்கிறார்.
ஆ.
The reality is I was told, so I have done it and come. இல்லைனா I wouldn't have. So sir சொல்கிறாரு, சார் நீங்கள் இங்கே வர வேண்டியதானே சார், இங்கே நாங்களே வந்து ஷேவ் பண்ணி விட்டுருப்போமே, அதுக்கு தான் ஆள் இருக்காங்களே, ஏன் நீங்கள் பண்ணீங்க, எடுத்து டைம் சேவ் என்ன பண்ணியிருக்கீங்க? இங்கேருந்து ஒரு கப்பலில் வந்து ஒரு வண்டி, கிரேன் கீன், எக்யூப்மெண்ட் செட் எல்லாம் போயிருக்கு அண்டமான்ஸ்க்கு. It takes 15 days to reach there, 1 week or something to reach there.
என்ன சீன் எடுக்கிறாங்க அங்க பீச்?
Climax.
O,
And இங்கே வந்து நானும் ஜீவாவும் வந்து இவரை ஜீவாவை பிக்கப் பண்ணுறது நான் காரில் வருவேன் இல்லையா, ஸ்டார்டிங் ஓப்பனிங் சீன் ஏர்போர்ட்லேருந்து அந்த சீனுக்காக அப்பார்ட்மெண்ட்ஸ்
ஆமா, இந்த ஃபர்ஸ்ட் சீன் யா. ஆ,
எல்லா ஸ்கெட்யூல் போயிடும், லாஸ்.
அது மேட்ச் பண்ண முடியாதுல்ல எதுவுமே அந்த இதுக்கும்.
அண்ணெல்லாம் அதுக்கப்புறம் அண்ணெல்லாம் ஃபோன் பண்ணார், நான் குக்கு செஞ்சுட்ட போல் இருக்கு அப்படின்னாரு. ஏய் இப்படி தான் ஷூட்டிங் சொதப்பிட்டியே அப்படின்னாரு. ஆல்ரெடி நான் வந்து கிடக்கிறேன், திருப்பி அதில் வேறு நீங்கள் எதுக்குமே
ஆனா கடைசி வரைக்கும் சொல்லியா Shankar சார் கிட்ட எப்பதான் சொன்னீங்க?
இல்லை. அதுக்கப்புறம் அவரோட மேனேஜர் போய் சொல்லிட்டார் அப்புறமா. ஏன்னா I got really upset. So என்னோட மேக்கப் மேன் போயிட்டாங்க, போய் சொல்லிட்டாரு, என்ன சார் இதான் நடந்துச்சு, நீங்கள் என்ன வந்து சாருக்கு சொல்லாமல் இருக்கீங்க. ஸோ அது அப்புறமா தெரிஞ்சது. நீ கேம் அண்ட் ஸ்டோல் அதான் சொல்லிட்டீங்க.
ஆனா உண்மையிலே அந்த தாடி வளர வரைக்கும் வெயிட் பண்ணாங்களா திரும்ப?
ப்ராப்ளம் is கப்பல் அங்கே போயிடுச்சு, கால் பேக் பண்ண முடியாது.
ஆ,
அங்கே அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து has to be kept in land. அதுக்கு ஒரு டாக் வைக்கணும். ஆர்டிஸ்ட் டேட்ஸ், விஜய் அவர்கள், ஜீவா, சத்யன், இல்லை சத்யன், திருப்பியும் இவங்க டேட்டு, இலியானா டேட்டு, இதெல்லாம் ப்ராப்ளம் தானே.
அப்பா, ஜீவா சார், சத்யராஜ் சார்.
ஸோ திரும்பவும் என்னோட தாடி work and shooting had to be cancel.
ஆமா ஆமா,
So schedule reshuffle பண்ணாங்க. ஸோ அதனால தான் 8 மாதம் ஆச்சு, இல்லைன்னா 6 மாதத்துக்குள்ளே முடிச்சிருப்பாங்க.
ஓகே.
அண்ட் இந்த 6 மாதம் எதுக்கு அப்படின்னா 3 மாதத்தில் முடிக்க வேண்டிய படம் தான் அது. எவ்ரி ஆல்டர்னேட் இதுதான் பண்ண முடியும்.
ஆமா ஆமா ஆமா
அதாவது எனக்கு தாடி வளர்ந்த பிறகு தான் ஷூட், தாடி ஒவ்வொரு வாட்டி க்ளீன் ஷேவ் பண்ணால் அந்த போர்ஷன். ஸோ எல்லாத்துக்குமே 21 days 25 days எல்லோரும் வெயிட் பண்ணும். மேபி அது சில டைம் மட்டும்தான் விஜய் அவர்கள் அந்த வேறு போர்ஷன் எடுப்பாங்க.
சார். இன்ஃபேக்ட் Nanban வந்து இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த ஒரு நல்ல அப்பா, நம்மளுடைய கனவுல நிறைவேற்றி வைக்கிற அப்பா, அந்த ஒரு மீம் டெம்ப்ளேட் நிறைய இதுக்கும் வந்து நீங்க பின்னாடி போய் ஹக் பண்ற இது யூஸ் பண்ணுவாங்களே. ஸோ உங்களுக்கு ஆஸ் ஒரு ஃபாதரா அந்த படம் உங்களுக்குள்ள ஒரு ஏதாச்சும் ஒரு சேஞ்சை உண்டாக்குச்சா? லைக் உங்களுடைய பசங்க சொல்ற அந்த கனவுல நிறைவேற்றதா இருக்கட்டும், அண்டர்ஸ்டாண்டிங் your child.
சரி, அது வந்து என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கிறதா கூட ரிலேட்டட். எனக்கு அந்த மாதிரி ஒரு காட்சி வந்து நான் எங்கள் அப்பா கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அந்த 2 வருஷம் நான் சினிமாவுக்கு முயற்சி பண்ணும்போது to convince my dad, but நான் சினிமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
ம்
ரெகுலர் இன்கம் கிடையாது, அது நிரந்தரம் கிடையாது. வெளிநாட்டுக்கு போகிற அந்த வாய்ப்பை விட்டுட்டு இங்கே உட்காந்து சினிமான்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்களுக்கு ரொம்ப பெரிய அச்சம்தான் அது. அண்டு எங்கள் சின்ன தாத்தாலாம் வந்து எங்கள் அப்பா கிட்ட திட்டி எங்கள்கிட்ட திட்டிருக்கார், என்னடா கூத்தாடியாக போயிட்டுருக்க நீ அப்படின்லாம் சொன்னார்.
ஆனால் முதல் நாள் ஷோ படம் போய் பார்த்தது அவர் தான், அது வேறு விஷயம். ஸோ இன்னைக்கு as a parent, but I think அதுதான் இன்னும் பெரிய கொஷனாக இருக்குது. பசங்களோட முடிவு வந்து வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது வந்து பெற்றோர்களா, நண்பர்களா, சொந்தக்காரங்களா, வாத்தியார்களா தெரில. But it has to be collective. I today, yes, I sit with my kids, we have a discussion. இன்றைக்கி போய் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு வரோம் இல்லையா, it's for their betterment. We have to have that அந்த பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். பேரண்ட்ஸ் சி, எங்கள் லைஃப் என்ன எப்பயுமே ஒரு சூட் கேஸில் தான் இருக்குது, ஹோட்டல்ஸ் வெளில தான் இருக்கும். ஸோ அந்த கிடைக்கிற டைம் have to focus. So நானே ஒய்ஃப் we balance தேர். ஏன்னா she is very meticulous பசங்களோட ஸ்கூலிங்லேருந்து. நான் அதே மாதிரி தான் பார்த்துருக்கேன். Jyothika madam was one good example. Suriya Jyothika அவங்கள பார்த்தாங்கன்னா எந்த ஸ்கூல் ஈவெண்ட் மிஸ் பண்ண மாட்டாங்க.
O O
I used to see them there, prompt everything. அவங்க வந்து ஸ்கூலில் வந்து PTA parent teacher association பிரசிடெண்ட்டாக கூட இருந்திருக்காங்க. இது வெரி இன்ஸ்பைரிங் பர்சன். ஸோ ஒரு பசங்களை எப்படி வளர்க்குறது, very attach, that is how you should be. Very connected, involving in everything. அதுவும் பசங்களோட இதுலலாம் I look up to such people.
Great great great, super. After நண்பனுக்கு அப்புறம் இப்போ உங்களுக்கும் விஜய் சாருக்கும் அந்த ஒரு கனெக்ஷன் இப்போ வரைக்கும் வந்து கண்டினியூ ஆகுதா? வெளியில பேசுறதா இருக்கட்டும்.
இல்லை, actually we have not spoken in like last, I don't know, more than 6-7 years easy.
ஓ
ஏன்னா அவரோட வீடு எங்கே இருக்குது, probably I'm distant. After Nanban ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் we lost touch. Don't know how, but just happen. And I don't think neither of us had put in an effort or it just happened. But a healthy relationship இருந்துச்சு. Will always be good memories, but nice. We'll all, if in case anywhere we come across each other, we will see bond well. That's it.
Okay. அந்த இப்போ நண்பன் முடிஞ்ச உடனே அந்த ஒரு பாண்ட் பயங்கரமா இருந்திருக்கும்ல. இப்போ வெளியில போறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் போயிருக்கீங்களா நீங்க?
அதெல்லாம் ஆக்சுவல் நிறைய பேர் பிறந்த நாள் இருக்கும், எல்லா பிறந்த நாளுக்கும் எல்லாரும் இருப்போம்.
ஆ ஓ ம் சரி சரி.
இப்போ எனக்கு ரெண்டு குழந்தைங்க போது ரெண்டு குழந்தை பிறந்த நாளுக்கு அவங்க இருந்திருப்பாங்க.
Okay
so அதெல்லாம் வெரி ஸ்வீட், குட் மெமரிஸ். அதான் சொல்கிறேன்ல, everybody will be there, the டீமாக everybody will be there.
okay
Even before that we used to have a good bonding. நான் தானே வெளிநாட்டில் இருக்கோம், அவங்க கோஇன்சிடென்ஸ் அந்த வெளிநாட்டில் இருக்காருன்னா we used to catch up all that.
Okay. So அந்த நண்பன்ல காலேஜ் ஸ்டூடெண்டாக பண்ணாரு. இப்போ அவருக்கு ஒரு 50th birthday. So almost like 50 வயசு இப்போ.
50 years ஆயிடுச்சுல்ல. ஸோ அவரையும் கேட்பாங்கல்ல, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க, நானும் சொல்லியிருப்பேன்.
கண்டிப்பா சார் பிறகு சார் உங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே உங்க படம் வந்துச்சு அந்த மாதிரி கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஆக்சுவலி அவரோட படங்கள்லேயே வந்து ரொம்ப பிடிச்ச படம் துள்ளாத மனம் துள்ளும். அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுக்குன்னா, I think அவரோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் இப்போ நீங்கள் எடுத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம் சீன் ஒன்று இருக்குது. அவர் போயிட்டு பாத்ரூம் போய் அழுவார்.
அழுவார்.
Mind blowing shot. I think natural tears.
Okay. ம் சொல்லியிருக்கீங்களா அவர்கிட்ட அந்த சீன் பத்தியோ இல்லை?
ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். இல்லை, நான் வந்து அவருக்கு ஃபேவரட் சாங் அப்படின்னா திருமலையிலேருந்து நீ என்று அந்த அந்த பாட்டு இருக்கு இல்லையா, இருவரே தான் இருவரே தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது, ஈஜிப்டில் எடுத்திருப்பாங்க.
தாம் தக்க. ஆமா ஆமா. நீ என்பது எதுவரை எதுவரை.
அதுதான் என்னோடய ஃபேவரட் சாங்.
ஏன்னா அந்த சாங்கில் வந்து ஒரு இன்டென்சிட்டி இருக்கும், பயங்கர ஒரு நீயா பேசியது அப்படி சரியான சாங். அதில் வந்து ஒரு ஷார்ட்டில் வந்து சட்டிலாக அப்படி கை அப்படி போட்டிருப்பார் சன்பால் கிட்ட. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கொரியோகிராஃபர் சொல்ல முடியாது, அது ஆர்டிஸ்ட் வரணும்.
ஈவன் Nanban ஓட அந்த Song மேக்கிங்கே பயங்கர ஃபேமஸ் சார்.
You can match him.
அந்த டேபிள்ல ஒரு கீழே விழுறதா இருக்கட்டும், டக்குன்னு திரும்ப கூப்பிடு.
அதெல்லாம் நாங்கள் விழுந்திருப்போம்.
<laughs>
ஐயோ, ஒன் மோர் வந்துச்சுன்னா அது கன்ஃபார்ம்டாக நானும் ஜீவா பார்த்தோம், நான் இல்லை ஏய் நீ, ஏன்னா அவரெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாரு.
ஓகே.
அப்புறம் ஒரு மூமெண்ட் வந்து எனக்கு வரவே இல்லை. அது வந்து ஆல் is வெல்ல ஒரு பர்டிகுலர் மூமெண்ட் வந்து அந்த மூமெண்ட் எனக்கு வரல. அந்த பிட் ரொம்ப ஈஸி ப்ரோ, ரொம்ப ஈஸி இப்படி தான் அப்படின்னா வரல. அப்புறம் அங்கேயும் ஷோவி மாஸ்டர் கொஞ்சம் ஷோவி மாஸ்டர் அதுக்காக மாற்றினார் அந்த மூமெண்ட்டை. ஆமாம், விஜய் அவரும் வந்து அப்ஜெக்ட் பண்ணாமல் ஓகேன்ட்டார். என்னென்ன பண்ண வேண்டியிருக்கு உனக்காக அப்படின்னாரு.
<laughs> சரி, ஓகே. ஸோ இப்போ உங்களுக்கு ஆமா.
பார்ட்டி நடக்கும்ல, ஆஃப்டர் பார்ட்டி எப்பயாச்சும் யார் ஃபங்க்ஷனுக்கு, அப்போல்லாம் நான் ஆடிடுவேன், இங்கெல்லாம் ஆடு அப்படின்னுவாங்க.
ஆ, ஆ, ஆ. சரி, ஓகே. ஸோ இப்போ திரும்ப உங்களுக்கு அந்த ஒரு Nanban கேங் கூட அப்படியே ஒரு கார்ல ஒரு டூர் போகணுன்ற ஒரு பிளான் இருக்கு, இல்ல ஒரு வாய்ப்பு அமையுது. So where would you guys go?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஜிந்தகி நா மிலேகி துபாரா மாதிரி ஒரு படத்தை எடுத்து தமிழில் பண்ணால் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். அந்த ஸ்கை டைவிங்கில் மட்டும் தூக்கிடலாம்.
ஆமா, ஆமா, ஆமா.
Shankar சார்கிட்ட சொல்லி Nanban part 2 actually why not இருக்கலாம்.
<laughs> கண்டிப்பா செம்மையா இருக்கும்.
ஸோ அதானே சொல்கிறேன், நான் வேணால் தொலைஞ்சு போயிடுறேன்.
இப்போ என்ன பண்றாங்க அவங்க 3 பேர், the next stages of their life? <laughs>
இல்லை ஜீவாவை தொலைச்சிடலாம், அவரை கண்டுபிடிக்கலாம். இல்லை சத்யன் அவரை தொலைச்சிட்டு கண்டுபிடிக்கலாம்.
Ah.
இந்த மாதிரி எதனா பண்ணலாமே.
Okay, okay, okay. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இப்போ விஜய் சார் நீங்க நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க இந்த டைம்ல திரும்ப ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறமா பார்க்கும்போது அவர் ஒரு பக்கம் அந்த அச்சீவ்மெண்ட், ஆல்சோ the decision, இனிமேல் படம் ஒரு 2 படம் தான் இனிமேல் நடிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
வாட் அச்சீவ்மெண்ட்ல.
மொத்தமே தவிர ஏதாவது நடிக்கிறத ஸ்டாப் பண்றேன்னு சொன்னதா இருக்கட்டும்.
அந்த மாதிரி தவறான முடிவுலாம் எடுத்துக்காதீங்க. நிறையா படங்கள் பண்ணுங்கள், ரசிகர்கள்லாம் வருத்தப்படுவாங்க, நாங்கள்லாம் ரசிப்போம். I hope.
How shocking is political entry?
Why shocking? It's I think he would have wanted.
தெரியுமா முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா?
I think ஒரு லீடர்ஷிப் இருக்குது அவர்கிட்ட, குவாலிட்டி, அண்ட் அவர் பேச்சுலேயும் ஒரு கிளாரிட்டி இருக்குது. அண்ட் நீங்கள் பாருங்களேன், அவர் ரொம்ப சிந்திப்பார். அவர்கிட்ட நீங்கள் பேச்சு வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்னா எவ்வளோ சிந்திச்சுட்டு இருப்பார். சரி, மௌனமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்கள், நான் எவ்வளோ நான்ஸ்டாக பேசுகிறேன், அந்த மாதிரி மௌனமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா they are actually grasping knowledge. So I think he is very balanced person, very very balanced person, and wish him good. வெற்றி தோல்வி அதெல்லாம் வேறு விஷயம். முதல்ல அந்த களத்தில் இறங்குறதுக்கான துணிச்சலும் தைரியம் வேணும்ல.
ஓகே. இப்போ தமிழ் சினிமாவில் நிறைய ரீ ரிலீஸ்லாம் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. If what you wish, உங்களுடைய படம் ஏதாச்சும் ஒரு படம் ரீ ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்குன்னா what movie it be?
Parthiban Kanavu and Roja Kootam, why not? Parthiban Kanavu I don't mind doing re release.
Okay. So அந்த டைம்ல அந்த படம் எப்படி போச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பார்த்திபன் கனவு அது
Parthiban Kanavu was a hit, 100 days plus, very big hit.
பட் சி, அதான் சொல்ல, அதோட ஜூட் பார்த்திபன் கனவு 4 வாரத்தில் பண்ண கலெக்ஷன் ஜூட் ஒரு வாரத்தில் பண்ணிச்சு. அது என்ன லாஜிக்கே எனக்கு புரியல. சினிமா வந்து இன்ன வரைக்கும் இது வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியல.
சரி சரி.
But Parthiban Kanavu is a milestone for me.
even அந்த சதுரம். Okay.
ஏன்னா 100 டேஸ் ஃபினிஷ் பண்ணது இன்றைக்கெலாம் அந்த இதே 100 டேஸ் கிடையவே கிடையாது. 100 டேஸ் தரமான ஃபிலிம் வித், அதாவது housefull, family audience was there for all shows, housefull 100 days in all theatres. அவ்வளோ நல்லா இருந்துச்சு, ஹெல்த்தியாக இருந்துச்சு. அண்ட் எங்கேயும் எந்த பாட்டுக்கும் யாரும் கத்தலை, ஏஞ்சிக்கல. பக் பக் பக்கெல்லாம் ஒன் மோர் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் நான் லைஃப்பில் நினைக்கவே இல்லை.
ம் ம்.
ஸ்லோ சாங்லாம் ஏஞ்சிருவாங்க. ஏன்னா நான் முட்டுக்கிளி முட்டுக்கிளி டைமில் வந்து நல்ல பாட்டுன்னு நினச்சி நான் உட்காந்து அதுக்காக வெயிட் பண்ணுறேன், எல்லாரும் ஏஞ்சிக்கிறாங்க.
என்ன பாட்டு?
ரோஜா கூட்டத்தில் முட்டுக்கிளே முட்டுக்கிளேன்னு ஒரு பாட்டு இருக்குது.
ஆமா.
It's beautiful song.
யா யா யா.
எனக்கு அதுதான் ஃபேவரட் சாங்.
சரி.
அந்த சாங்காக உட்காந்துருக்கேன். பார்த்தா அந்த சாங் ஏஞ்சி போகிறாங்க. ரொம்ப அப்செட்டாக இருந்தேன் நான். இது நான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் சொல்கிறேன்.
Okay okay
first day first ஷோலேயே அந்த சாங்கை போய் எல்லாம் ஏஞ்சாங்க. ஸோ ஆனால் அந்த படம் ஹிட். அது புரிஞ்சிக்கவே முடியல எனக்கு.
ஓகே. ஈவன் சதுரங்கம்னு ஒரு படம் வந்து it was like very late release, but it was very good.
N favourite film,
ரொம்ப பொலிட்டிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்கான மூவி அது.
it's a very good film.
Yeah yeah yeah.
அந்த படத்தை வந்து was killed because of a wrong producer.
Okay. Even ரொம்ப late release அது.
The producer was wrong.
Okay.
Film had done business on the day one.
O.
பூஜையை படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே படம் வந்து சோல்டு.
ம் ம் ம்.
ஸோ பொருளாதார ரீதியாக அந்த படத்துக்கு எந்த குறையுமே இல்லை.
ஆ ஆ ஆ.
ஸோ அங்கே அவர் பண்ண மிஸ்மேனேஜ்மெண்ட், வேறு படத்தில் போட்டு அந்த படம் போயிடுச்சு. அதனால் இங்கே வந்து அவுட்ஸ்டாண்டிங் இருந்ததுனால ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. நான் இன்ஃபேக்ட் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் நான் வெளியில் போய் கடன் வாங்கிலாம் கொடுத்துருக்கேன். அதுக்கு பல மாதங்கள் நான் வட்டியும் கட்டியிருக்கேன்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் அந்த காசும் போச்சு.
Okay okay. இன்னும் டிக் பண்ணா நிறைய ஸ்டோரிஸ் இந்த மாதிரி ஸ்டோரிஸ் வரும்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் எனக்கு செட்டில் ஆகலது.
ஓகே. இது வரைக்கும் ஆகல, இவ்வளோ வருஷம் ஆகியுமா?
Loss 90 lakhs in that movie, 90 lakhs.
பா, உங்களுக்கு லாஸ் தனிப்பட்ட.
சம்பளம் வாங்கி சம்பளம் கொடுத்து அதுக்கு மேலெல்லாம் வந்து மொத்த சம்பளம் எனக்கு வந்துருச்சு.
ஆ ஆ.
அந்த சம்பளத்தையும் நான் கொடுத்துருக்கேன் ரிட்டன்.
Okay okay sir.
அந்த மாதிரி ஒரு முட்டாள்லாம் யாராவது இருப்பானா? நான் ஒருத்தன் தான்.
சார், இப்போ உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி ஒரு ஹீரோவோட அந்த அப்லிஃப்ட்மெண்ட் வந்து அவங்களுடைய அந்த சேலரி வச்சுன்ற மாதிரி சினிமாவில் ஒரு கணக்கு இருக்கும். So what was your first big salary? ஒரு படத்துக்கு பேசியிருப்பாங்க. You not mention the salary, but இருந்தாலும் அது பெருசாக பேசியிருப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்குல்ல?
ஏன் அப்பயே எனக்கு Sathurangam had actually big pay. Sathurangam and Bose are all big pay.
Okay.
So for me, ஏன்னா ரோஜா கூட்டம்லாம் what I can ask for 1 lakh salary fix ஆகாது.
1 lakh அது
யா, ஸோ ஏப்ரல் மாதத்தில் வந்து 22 லட்ச ரூபாய். நான் அதில் வந்து 4 லட்ச ரூபாய் நான் வந்து சைட் தம்மடிப்பு சாங்கை வந்து
சிம்பு பாடி இருப்பாரு.
வேற ஒரு சாங் ஒன்று இருந்துச்சு.
ஆ.
சாங் வந்து பைலாமோன்னு ஒரு சாங் இருக்குது, பாலான்னு ஒரு படம் இருக்குது, ஷாம் அவரது.
சரி. ஆமா.
அந்த சாங் தான் வந்து ஃபஸ்ட் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஆ.
அண்ட் நாங்கள் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. யார்? ஸ்டான்லி சார் ஆடிட்டு இருந்தார். நான் அந்த பாட்டு கேட்டு வெளில வந்து ஆஃபாக உட்காந்துட்டு இருந்தேன்.
என்னன்னா அப்போது யுவன் வந்து என்கிட்ட பேசினார். என்னாச்சு ப்ரோ, என்ன அப்படின்னா சாங் பிடிக்கலையா அப்படின்னாரு. சாங் பிடிக்கல, சாங் நல்லா இருக்கானா, நம்ம படத்துக்கான சாங் கிடையாது அது, இது மதுரை. நான் வந்து எனக்கு வந்து என்கிட்ட பேஸ் கிட்டார் இருக்காது, என்கிட்ட வந்து டப்பா, லஞ்ச் பாக்ஸ் இருக்கும், புஸ்தகம் இருக்கும், பெஞ்ச் இருக்கும், அதில் தான் தாளம் போடுவேன்.
ம் ம் ம்
நான் கிட்டார் வச்சுட்டு வாசிக்க மாட்டேன்ல அப்படி. Correct, absolutely right. But song record பண்ணிட்டோம். ப்ரொடியூசர்கிட்ட போய் சொல்கிறேன். அவர் சொல்கிறாரு, ஐயோ பட்ஜெட்டில் தாண்டிடுச்சுமா இந்த சாங்க்கு, திருப்பி காசு செலவு பண்ண முடியாது அப்படின்ட்டு. சார் தயவுசெய்து சார் யோசிக்காதீங்க, நீங்கள் என்னோடய சம்பளத்தில் எடுத்துருங்கன்னா 4 லட்ச ரூபா போச்சு அதில்.
ம் ம் ம். திரும்ப அந்த சாங் ரேட்டுக்கு இது பண்ணீங்க வேற பாட்டு.
பட் அந்த song is the hit.
Yeah.
அதுக்காக எனக்கு ரிட்டன் 4 லட்ச ரூபா கொடுத்தீங்களா? கொடுக்கல.
<laughs> ஸோ வெட்மாஸ்டர், இந்த லட்சங்கள் வந்து க்ரோர்ஸ் போயிருக்கோம்ல, ஸோ how happy you are? அந்த உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்ததா பர்சனலா இந்த லட்சங்கள் டு க்ரோர்ன்றது?
அதை நம்ம திருப்பி எங்கன்னா போய் தானம் பண்ணியிருப்போம்.
அதனால பெரிய சந்தோஷத்தை கொடுக்கல.
அதுக்கு தான் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இப்போ திருப்பி வந்து சினிமாவில் எதனா போட்டுருப்போம்ல.
ஸோ இப்போ எக்ஸாக்டாக நீங்கள் பேசும்போதே தெரியுது, you have seen நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருப்பீங்க, லோஸ்ட் ஆஃப் லோஸ் எல்லாமே கடந்து வந்திருப்பீங்க. ஸோ இப்படி இருக்கும்போது not only ஒரு ஃபிசிக்கல் ஹெல்த், மென்டல் ஹெல்த்தாகவும் நீங்கள் பயங்கரமாக அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். So how support your family, உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், சில்ட்ரனாக இருக்கட்டும். ஏன்னா ரீசெண்டாக உங்களுடைய ஃபேமிலி ஃபோட்டோ வரும்போது அவ்வளோ கமெண்ட், நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், srikanth க்கு இவ்வளோ பெரிய பசங்களா, லைக் அவங்க பார்த்து வளர்ந்த பையன்ற மாதிரி they felt.
ஆமாம், ரொம்ப இதெல்லாம் கொடுமைங்க. இந்த ஹைட் வந்துட்டான்.
கொடுமையா?
நான் I wish and pray my son gets taller than me. I'm shortest in my family.
Okay, you are shortest.
Among siblings எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட்டஸ்ட், பயங்கர complex.
May I know what's right?
எங்கள் grandfather 6'6", my brother 6'2", my cousins all 6'3", 6'4".
அப்பா. So you?
I am just 1 centimeter shorter than 6. He is 2 centimeters shorter than me. I wanted to get 6'1".
Okay. So how support your family? உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லயும் உங்க கூட இருப்பாங்கல்ல?
Absolutely. First 7 years அந்த பேலன்ஸ்லாம் வரதுக்கு டைம் ஆகும். Then again it seeps in.
ம்
என்னன்னா மனைவி கூட பேசுறது நம்ம we should do that. இந்த sharing and discussion, debates. We have very arguments கிடையாது, டிபேட்ஸ். ஸோ அந்த டிஸ்கஷன்ஸ்லாம் நிறைய விஷயங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வரதுக்கு முன்னாடி ஒரு 2 hours it's about our kids.
ம். O.
So நாங்கள் வந்து இன்னொருத்தர் கூட உட்காந்துக்கிட்டு we were discussing. Sometimes அந்த பேசும்போது நமக்கு ரீசனிங் கிடைக்கும். இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம், அது எப்படி ஹேண்டில் பண்ணலாம், இது எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணுறீங்க டு கேதர். ஏன்னா it's concern with their future also. So we put in that effort.
ம் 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 ம்
So மனைவி கூட மிக்ஸ் பண்ணும்போது சம்டைம்ஸ் தேர் கன்சர்ன் என்ன, நாம நல்லா இருக்கணும்னு, குடும்பம் நல்லா இருக்கணும். So they give better sense and ideas also. Nothing wrong in it. And I also sometimes do that to her. So mutually we become best friends. எங்கள் வெரி ஃபிக்ஸ் ஃபார்மேட், நான் என் wife, we are friends forever first.
ம் ம்.
So how friends behave, that's how we behave.
Super super sir, great thoughts actually. So one finally இப்போ உங்களுக்கு சொல்ல மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தளபதி அவரோட பர்த்டே வேறு வருது. So some expecting some wishes from you.
50 and keep going, hit a century and above. All the very best. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நல்ல ஆரோக்கியம், ஆயுள், திருப்பியும் அதிர்ஷ்டம், வெற்றி எல்லாத்தோடயும் இருக்கும். நிறையா படங்கள் பண்ணுங்க, பேச்சை மாற்றிடுங்க, நிறையா படம் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். Stay blessed always. Happy birthday எங்கள் இளைய தளபதி.
இண்டிகஸ் அட்மைரா, நீங்க ஓல்டானாலும் வீடு கோல்டாவே இருக்கும்.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.